அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், மாடு வந்து செனைக்கு வருது, பருவத்துக்கு வருது, ஆனால் வலும்படிக்கலை, ஊசி போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முதல் விஷயம், மாடு பருவத்துக்கு வருது அப்படின்னா 5 அறிகுறிகள் காட்டணும். பால் குறையணும், தீவனத்தை குறைக்கணும், ஒரு மாட்டு மேலே தாவணும், இல்லை இன்னொரு மாடு ஏற விடணும், வலும்பு அந்த கண்ணாடி மாதிரி நுங்கு மாதிரி அரையிலேருந்து கெண்டைக்கால் வரைக்கும் கீழே ஊற்றணும். இப்போ இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் மாடு வந்து சரியான பருவத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். சில மாடு வந்து இந்த பருவம்லாம் காட்டாது, ஆனால் மாடு மேலே மட்டும் தாவிட்டு இருக்கும். அது மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். தாதுப்பு கலவை தினசரி 30 கிராம் கொடுத்துட்டு வாங்க, சமச்சீர் தீவனம் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் தான் மாடுடைய பருவம் சீராகும். பருவம் சீரானது பிறகு நம்ம சென ஊசி போட்டால் பிடிக்கும். நன்றி, வணக்கம்.